பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறவங்க மட்டும் சொல்லுங்க. Praise Lord, praise Lord, ஹalleluya. சத்தமா ஹalleluya. இயேசுவுக்காக எதுனாலும் செய்வீங்களா? இயேசுவுக்காக எதுனாலும் செய்வீங்களா? ம் என்ன யோசிக்கிறத பார்த்தா அடுத்து என்ன கேள்வி கேட்க போறாரோ அப்படின்னு யோசிக்கிறீங்க. இயேசுவுக்காக நான் எதுனாலும் செய்வேன் அப்படின்னு செபஸ்தியார் மாதிரி தயாரா இருக்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. என்னாச்சு? செபஸ்தியாரின் பக்தர்கள் சொல்றது பொய் தானே? அவர் இயேசுவுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கிறார். ஒரு நாட்டின் படை தளபதியாக இருப்பவர் இயேசுவுக்காக நான் எதையும் செய்கிறேன் தயாரா இருந்தாரு. என்ன தண்டனை கொடுத்தாலும் தயாரா இருந்தார். நமக்கு ஏன் இப்படி ஒரு தயக்கம்? சரி, பொதுவா கேட்டா சொல்ல மாட்டீங்க, தனிப்பட்ட முறையில கேட்போமா? இப்படி வச்சுக்கிடுவோம். ராத்திரி தூங்குறப்போ கனவுலையோ அல்லது நேர்லையோ இயேசு வந்து உங்க முன்னாடி காட்சி கொடுத்து உங்களை கேட்கிறார். பேரை சொல்லியே கேட்கிறார். சரியா? சேசுமணி, எனக்காக எதுவும் செய்வீங்களா? ம் சேசுமணினா சேசுமணி என்ன மட்டும் இல்லை, எல்லாருமே. சரியா? பிரபாகர், ஜான்பால், ம் அடுத்து இப்படி ஒவ்வொருத்தரையா கேட்கிறார். என்ன சொல்லுவோம்? இயேசு கேட்டோன்னு என்ன சொல்லுவோம்? முதல்ல என்ன சொல்லுவோம்? சரின்னு சொல்லுவோம். அடுத்து ஆண்டவர் கேட்கிறாரு, எனக்காக பைபிளை தூக்கிட்டு நற்செய்தி அறிவிக்க போகணும். ம் நற்செய்தி அறிவிக்க போகணும் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம என்ன சொல்லுவோம்? ம் ரெடி. நீங்க என்ன சொல்லுவீங்க? பெண்கள் என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவோம்? ம் ஆண்டவரே, நான் எப்படி போறது? வீட்டை பார்க்கணும், பிள்ளைங்களுக்கு சோறு பண்ணி கொடுக்கணும், வீட்டுக்காரரை கவனிக்கணும், இப்பதான் பிள்ளைங்களாம் படிக்கிற பிள்ளைங்க, இப்பதான் கட்டி கொடுத்தாலும் சின்ன சின்ன பேர பேத்திங்க நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நிறைய சொல்லுவோமா சொல்ல மாட்டோம்? நிறைய சொல்லுவோம், அப்படிதானே? நிறைய சொல்லுவோம். இப்படி ஏதாவது ஒரு தட்டி கழிக்கக்கூடிய ஒரு கடமை நமக்கு உண்டு, அப்படிதானே? எல்லோருக்குமே. அதனால நற்செய்தி அறிவிக்கக்கூடிய பணி யாருடைய பணி ஆகி போச்சு? சாய்மாரு, சிஸ்டர்மாரு, இல்லைன்னா யார் வேதியரு, நற்செய்தி பணியாளர்கள் இப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், அப்படிதானே? அப்படி அல்ல. ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துவை அறிந்த ஒவ்வொருவரும் யாரெல்லாம் நற்செய்தி அறிவிப்பாளர்கள். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருமே நற்செய்தி அறிவிப்பாளர்கள். இயேசுவின் சீடர்கள், அப்போஸ்தலர்கள் தான் நம்ம எல்லோரும். அப்போஸ்தலர்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அனுப்பப்பட்டவர்கள் அர்த்தம். கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ளவர்களே, என்று கடவுளின் சுவீகார பிள்ளைகளாக்கப்பட்டு நாம் கிறிஸ்துவை அறிவதற்கான, அறிந்து கொள்வதற்கு, அவரோடு ஒன்றித்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டதோ அன்றையிலிருந்தே நான் அறிந்த கிறிஸ்துவை பிறருக்கு அறிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்ப இந்தியாவுல தோமையர் எப்பவோ வந்தாரு, சவேரியார் வந்து ஐநூறு வருஷம் ஆச்சு. இன்னமும் அதே மூன்று விழுக்காடு தான் கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு. இப்ப இது வரைக்கும் நம்ம நாட்டுல மட்டும் கிறிஸ்தவங்களா வாழ்ந்தவங்க ஒவ்வொருத்தரும் கூட ஒருத்தரை இயேசுவை அறிய செய்திருந்தால் இன்றைக்கு எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்? இன்னைக்கு எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு ஆய்வு எடுத்துக்கொண்டோம் என்றால் நன்கு வளர்ந்த ஒரு கிறிஸ்தவ ஊர் நாளாக நாளாக என்ன செய்து கிறிஸ்தவ குடும்பங்களின் எண்ணிக்கை அங்கு குறைந்து கொண்டே வருகிறது. இதுதான். அப்ப என்ன காரணம், நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைய நற்செய்தி நமக்கு இதை மறுவாசிப்பு செய்ய ஒரு அழைப்பு கொடுக்கிறது. மறுவாசிப்பு அப்படின்னா மற்றொரு கோணத்தில் சிந்திக்க. இயேசுவின் காலத்தில் நடந்த நிகழ்வை நற்செய்தியில் இருந்து வாசித்தோம். இயேசு அவர் போதிக்கின்றார். பன்னிரு சீடர்களுக்கு இன்னும் தனிப்பட்ட அக்கறை எடுத்து அதிக நேரம் அவர்களுக்கு விண்ணரசுனா என்ன, இறையாட்சினா என்ன, நான் எதற்காக வந்திருக்கிறேன் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவர்கள் என்ன செய்கின்றார்? இருவர் இருவர்களாக அனுப்புகிறார். நீங்க போங்க, நான் நற்செய்தி உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறேன், நீங்க கேட்ட நற்செய்தி போய் எல்லா இடத்துக்கும் அறிவிங்க. அப்ப அதிகாரம் கொடுக்கிறார். தீய ஆவிகளின் மேல் அதிகாரம், நோய்களை குணப்படுத்த, நற்செய்தி அறிவிக்க. அப்ப எது எது தேவை, எது எது தேவையில்லை, எது வேண்டாம் அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? ஒரே ஒரு கைத்தடி வச்சுக்கோங்க, காலில் செருப்பு போட்டுக்கோங்க, மற்றபடி பையோ சாப்பாடோ செலவுக்கு காசு இருந்தது வேண்டாம். இன்னைக்கு சூழல்ல அப்படி வாழ முடியுமா?
இன்னைக்கு சாத்தியமே இல்லை. இதுதானே? ஆமா, நீங்க முடியாத வந்து என்னையப்பா சிரிக்கீங்க தெரியுது சாமி, உங்களால கூட அப்படி இருக்க முடியாது அப்படின்னு. அது உண்மைதான், அது உண்மைதான். ஆனால் ஆனால் நம் மீது சுமத்தப்பட்ட நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய கடமை என்ன செய்யல, அது மாறாது. அப்போ ஒவ்வொருவருமே நற்செய்தியை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் இருவர் இருவராக அனுப்பக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை திருநிகழ்வாக நான் பார்க்கிறேன். எப்படி? ஆலயத்திற்கு தனித்தனியாக வந்து கரம் பிடித்து வாக்கு கொடுத்து, என்ன வாக்கு கொடுக்குறீங்க? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருந்து நேசிக்கவும் மதிக்கவும் வாக்கு கொடுத்த யாரும் சொல்ல மாட்டேன் கேட்க. சாமியார் நாங்க தான் சொல்ல வேண்டியிருக்குது. படம் இப்படி வாக்கு கொடுத்துட்டு தாலி மந்திரிச்சு கட்டின பிறகு என்ன செய்றீங்க? போகும்போது எப்படி போறீங்க? இருவராகத்தான் போறீங்க, அப்படிதானே? கணவர் மனைவியா. இப்ப கடவுள் உங்களை ஒரு குட்டி திருச்சபையாகிய குடும்பத்தை உருவாக்கி சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்றுதான் அனுப்புவதாக நான் கருதுகின்றேன். அப்ப நற்செய்தி அறிவிப்பு அப்படிங்கிற ஒரு சுமை வந்து ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும், ஒவ்வொரு குடும்பத்து குடும்ப தலைவர் குடும்ப தலைவியின் மீது விழுந்த சுமை. அப்படியானால் என்னுடைய குடும்பத்தில் நான் எப்படி நற்செய்தி அறிவிக்க முடியும்? நான் வாழுகின்ற சமூகத்தில், நான் பணியாற்றும் இடங்களில் நற்செய்தி அறிவிக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கா? நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன செய்யுங்க? பைபிள் எடுத்து ஆண்களா இருந்தா வீட்டை வேமா வா உட்காரு, பிள்ளைகளை எல்லாம் உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லி பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சா என்ன என்ன நினைப்பாங்க? கோயிலுக்கு போற வரைக்கும் நல்லா தான் போனாரு, அடுத்து சாமியார் போடுவாங்க, சாமியார் கொஞ்சம் மந்திரிச்சு விடுங்களேன். நேரடியாக இன்று திருவிவிலியத்தை எடுத்து நம்முடைய வீடுகளில் போதிக்க முடியாத ஒரு நிலை இதுதானே. இது இன்று நேற்று அல்ல, பல தலைமுறைகளாக ஏதாவது தான் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது, இன்னும் இதை விட மோசமாக மாறும். அப்படியானால் ஆனால் இயேசுவின் நற்செய்தி எப்படியாவது வீடு போய் சேரும், எல்லோரையும் சென்று, அதற்கு நம்ம தான் காரணமாகணும். ஒரு முறை புனித பிரான்சிஸ் அசிசியார் தன்னுடைய சீடர்களோடு அவர் இருக்கின்ற பொழுது சொல்லுகின்றார், நாளை நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள், நாம் ஊருக்குள் சென்று சந்தை வெளிகளிலும் வீதிகளிலும் வீடுகளுக்கும் சென்று நற்செய்தி அறிவிக்கப் போகிறோம் அப்படின்னு. அப்ப அவருடைய சீடர்கள் என்ன செய்யறாங்க? பயங்கரமா குறிப்பெடுக்கிறாங்க, நல்லா போய் நற்செய்தி அறிவிக்கணும் அப்படின்னு. அதிகாலையிலே கூட்டு போறாரு, அதிகாலையிலே கூட்டு போறாரு, என் பின்னாடி வாங்க அப்படின்னு.
நேரா சந்தைக்குள்ள போறாங்க. சந்தையை ரெண்டு மூணு தடவை சுத்தி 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 வராங்க, எங்கேயும் நிக்கல. அவர் அடுத்து தெருக்களுக்குள்ள போறாங்க. மக்கள் எங்கெல்லாம் கூட்டமா இருக்காங்களோ அங்கெல்லாம் போயிட்டு வராங்க. இப்படியே நாள் முழுவதும் அவர்களை நடத்தியே கூட்டி வந்து மீண்டும் தன்னுடைய மடத்துக்கு கொண்டு வர. சீடர்களுக்குன்னா பயங்கர கோபம். அப்ப கேட்கிறாரு, நற்செய்தி அறிவிப்பு இன்னைக்கு நல்லா இருந்துச்சா அப்படின்னு. அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, எங்களை கூட்டு போனீங்க, ஆனா எங்கேயுமே நற்செய்தி அறிவிக்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே, நம்ம ஒரு இடத்துல கூட நிக்கல, நாங்க நிறைய நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தோம், எங்கேயுமே கொடுக்கலையே. அப்ப அவர் என்ன சொல்றாரு, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நற்செய்தியை அறிவியுங்கள், தேவைப்பட்டால் மட்டும் வாயை திறந்து நற்செய்தி அறிவியுங்கள். அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன? உங்களுடைய வாழ்க்கையே நற்செய்தியா மாறணும், அவ்வளவுதான். நீங்க நல்லவங்களா, நீங்க நன்மை செய்யறவங்களா இருக்கிறத பார்த்து மத்தவங்க உங்ககிட்ட இருந்து என்ன கத்துக்கணும்? நன்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அழைப்பு என்ன அப்படின்னா, நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு நற்செய்தி அறிவிப்பு. நற்கருணை உட்கொள்கிறோம். அந்த நற்கருணைக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றோம்? நன்மை அப்படின்னு. ஏன்? கிறிஸ்து நமக்கு செய்த மிகப்பெரிய நன்மை அது. அவருடைய திருவுடல் பிரசன்னம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப அந்த நன்மை உட்கொள்கிற நாம என்ன செய்யணும்? பிறருக்கு நன்மை செய்ய முன்வர வேண்டும். இன்றைக்கு நன்மை செய்யாத பாவம் தான் பெரிய பாவமா இருக்கு. நான் கோயிலுக்கு வர்றேன், ஜெபம் பண்றேன், எல்லா திருயாத்திரையும் போறேன், எல்லா வழிபாட்டையும் உங்களுக்கு பங்கெடுக்கிறேன், எனக்கு மோட்சம் உண்டா மோட்சம் இல்லையா? எந்த பாவமும் செய்யல, அடுத்தவங்களை ஏமாத்தல, பொய் சொல்லல, கொலை செய்யல, கொலை வாங்கல, இன்னும் வேற என்ன, எந்த தப்பான எண்ணமும் கிடையாது. ஒழுங்கா கோயிலுக்கு வந்து ஜெபம் பண்ணி எல்லா பூசையும் பார்த்து புளியம்பட்டி வேளாங்கண்ணி அப்படின்னு எல்லா இடத்துக்கும் போய் நல்லா இருக்கிறேன். எனக்கு எனக்கு மோட்சம் உண்டா நரகம் உண்டா? சொல்லுங்க சொல்லுங்க. எனக்குன்னா எல்லாருக்கும் தான் கேட்க, இந்த மாதிரி இருக்க ஒரு ஆளுக்கு மோட்சம் உண்டா நரகம் உண்டா? நம்ம மோட்சம் தான், அப்படிதானே? ஏன்னா எந்த பாவமும் செய்யல, நல்லா இருக்காரு. இயேசு ஒரு கதை சொல்லுவாரு புதிய ஏற்பாட்டுல. என்ன கதை சொல்லுவாரு? பணக்காரனும் ஏழை லாசரும் அப்படின்னு. அதுல வாஸ்தவம் அப்படின்னா, ஏழை லாசர் அவன் வீட்டுக்கு முன்னாடி இருந்து உடம்பெல்லாம் புண்ணா இருக்கும், நாய்கள் கூட அந்த புண்ணை நக்கும். இதுதான் அவனுடைய நிலைமை. பணக்காரனை பத்தி இயேசு சொல்லுவாரு, நல்லா ஆடம்பர உடைகளை அவன் உடுத்தி நல்லா சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருப்பான். இவ்வளவுதானே. அவன் ஏதாவது பாவம் செஞ்சான்னு இயேசு சொல்றாரா? இல்ல. ஆனா அவன் வந்து எங்க போறான்? எங்க போறான்? சத்தமா நரகத்துக்கு போறான். நல்லா கவனிங்க, அந்த பணக்காரன் நம்மள மாதிரியே எந்த பாவமும் செய்யாம இருக்கு. களவு செய்யல, பொய் சொல்லல, கெட்ட எண்ணம் அவனுக்கு இல்ல, ஒழுங்கா அந்த காலத்துல இருந்த கடவுளுடைய சட்டத்தெல்லாம் கடைபிடிச்சு நல்லவனா இருக்கான். ஆனா அவனுக்கு என்ன கிடைக்குது? அவனுக்கு நரகம் கிடைக்குது. அப்ப எங்கேயோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறான், அப்படிதானே? எங்கேயோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறான். இன்னைக்கு அந்த தப்பை தான் நம்மளும் செஞ்சுட்டு இருக்கோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையின் மூலமாக நற்செய்தி அறிவிக்காத ஒரு தப்பு, நன்மை செய்யாத ஒரு தப்பு பார்க்கிறோம். யாக்கோபு எழுதிய திருமுகம், திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகம் நான்காவது பிரிவு பதினேழாவது வசனம் வாசிங்க. நான்கு பதினேழு, முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கம், புதிய ஏற்பாட்டுல முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. ஐந்து நான்கு பதினேழு.
நன்மை செய்ய
நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும்
ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாவிட்டால் அது பாவம்.
அவர் அதை செய்யாவிட்டால் அது பாவம். என்ன சொல்றாரு? நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாவிட்டால் அது அது பாவம். இப்ப எல்லாரும் சொல்லுவோமா? எல்லாரும் சொல்லுவோம். பக்கத்துல இருக்கவங்கள பாருங்க, பக்கத்துல இருக்கவங்கள பாருங்க, சொல்லுங்க. நீங்கள் சத்தமா சொல்லுங்க, நீங்கள் நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாவிட்டால் அது பாவம். இப்போ திரும்ப சொல்லுவோம், நெஞ்சில கை வச்சுக்கோ. நான் எனக்கு நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாவிட்டால் நான் பாவி. எது சொல்லும்போது நல்லா இருக்கு? முதல்ல சொல்லும் போது, அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்தவங்களுக்கு வந்தா, நமக்கு வந்தா இதுதான். அன்பு பெரியவர்களே, இயேசு வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தல. நீங்க நற்செய்தி எடு இதை எடுத்துட்டு ஆஹ் கோயிலே இல்லாத போய், இல்லை இயேசு அறியாத கோயில் போய் நீங்க என்ன செய்யுங்க, வேதம் போதிக்க போங்க.
அந்த காலத்து அப்போஸ்தலர்கள் மிஷனரிமார் வந்த மாதிரி போய் நீங்க அடி வாங்குங்க, ஈட்டியால குத்தப்படுங்க, வாளால வெட்டப்படுங்க, இப்படிலாம் சொல்லவே இல்லை. எளிய ஒரு நற்செய்தி அறிவிப்பு, நன்மை செய்யுங்கள். அங்க போய் என்ன செய்ய முடியாது? வாதாட முடியாது. எங்க போய் நடத்தி போய் நிற்கும் போது எல்லாமே திறந்த புத்தகமாக இருக்கும். நாம் செய்த நன்மைகள் தீமைகள் எது அதிகமா இருக்கணும்? எது அதிகமா இருக்கணும்? ஆஹ் நன்மை செய் நன்மை செய்த லிஸ்ட் தான் அதிகமா இருக்கும். மிக்கேலாண்டவர் சிறுவத்துல என்ன இருக்கும்? தராசு. சரியா? ஆமா. என்ன அர்த்தம்?
பாவத்தை நெருங்கிருக்காரு.
நன்மை தீமை வெயிட்டு பார்த்து அவர் தான் மோட்சத்துக்கு நம்ம நம்ம ஆத்மா எங்க கொண்டு போவாரு? மோட்சத்துக்கு, மோட்ச வாசல் கொண்டு போய் நிப்பாட்டுவாரு. அப்ப நன்மை இருக்கிற அந்த தட்டு என்ன செய்யணும்? கீழே கீழே இறங்கி இருக்கும். ஆமா, அங்க அவரை பார்த்து பேசணும். ஆமா, நன்மை செய்த தட்டுனா கீழே இறங்கி இருக்கும், அதான் அதிகமா இருக்கும். என்னை குழப்பி விட்டுறாதீங்க, சரியா? தீமை வந்து குறைவா செஞ்சா தீமை செஞ்ச தட்டு மேல இருக்கும், முள்ளு நன்மை பக்கம் சாஞ்சிருக்கும். நம்ம அவர்கிட்ட போய் கேட்க முடியாது, மிக்கேலாண்டவரே கொஞ்சம் இந்த பக்கம் திருப்பி விடுங்க அப்படின்னு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாம் நல்லா போய்க்கிட்டு இருக்கு. பூசைக்கு வாரம் ஒரு வாரம் பூசை, நாலு வாரம் பூசை ஆகி போச்சு. வழிபாடெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு, ஜெபமெல்லாம் ஒப்பு கொடுக்குறோம், திருவிழாக்கள் நல்லா நடத்தணும். ஆனா தனிப்பட்ட முறையில என்னுடைய விசுவாசத்தை நான் செயல்படுத்தவில்லை என்றால் அது செத்த விசுவாசம். யாக்கோபு திருத்தூதர் அவரே சொல்றாரு, இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது பிரிவு, இரண்டு இருபத்தி ஆறு, உயிரில்லாத உடல் போல செயல்கள் இல்லாத நம்பிக்கையும் செத்ததே. செயலில்லாத விசுவாசம் செத்த விசுவாசம். நமக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் தேவையில்லை. உயிர்த்த ஆண்டவர், உயிர்ப்பின் ஆண்டவரை விசுவசிக்கிறோம், உயிர்த்த விசுவாசமா இருக்கணும். அப்ப என் விசுவாசம் செயல் வடிவம் பெற வேண்டும், செயல் வடிவம் பெற வேண்டும். இந்த போராட்டம் இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எப்ப இருந்து இருக்கு இந்த போராட்டம்? நன்மை தீமைக்கு எதிரான ஒரு போராட்டம் ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்தே இருக்கு. ஆதாம் ஏவாளுக்கு எத்தனை பிள்ளைங்க? முதல்ல பிறந்தது ரெண்டு, அதுக்கப்புறம் பிறக்கிறாங்க, சரியா? முதல்ல இரண்டு பிள்ளைகள்ல அவங்க பேர் என்ன? காயின், ஆபேல். அப்போ ஆபேல் கொடுத்த நல்ல காணிக்கைகளை கடவுள் ஏற்றுக்கொள்கிறார். காயின் கெட்ட எண்ணத்தோட என்ன செய்யறான்? காணிக்கைகளை கொடுக்கிறான். அப்ப கடவுள் அவனுடைய காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. காயின் சினம் பொறுக்கிறான். அப்ப கடவுள் அவன்கிட்ட என்ன பேசுறாரு? தொடக்க நூல் நான்கு நான்காவது பிரிவு ஏழாவது வசனம். நல்லா பாருங்க. நீங்க நினைக்கலாம், நான் நன்மை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும்? நன்மை அப்படின்னா என்னது? என்னென்ன நன்மை செய்வீங்க? பிறருக்கு செய்யக்கூடிய உதவிகள், அடுத்து பிறரை மகிழ்விக்கக்கூடிய சிறு சிறு உதவிகள், என்னுடைய உடனிருப்பு, என்னுடைய பேச்சு, ஆறுதலான வார்த்தைகள், ஆஹ் நான் ஏதாவது கொடுக்கக்கூடிய பொருட்கள், உணவு, இது எல்லாமே எல்லாமே. அப்படி செஞ்சா எனக்கு என்ன ஆகும்? எனக்கு என்ன ஆகும்? என் பணமும் என் நேரமும் என் பொருளும் குறையும் அப்படிதான் நினைக்கிறீங்க. தொடக்கத்திலே கடவுள் என்ன சொல்லியிருக்கிறாரு? அவன் கடவுளுக்கு கொடுக்கறது என்னன்னா கஞ்சனா இருக்கான். கடவுளுக்கு கொடுக்கறத கணக்கு போட்டு பார்த்தான், நான் ஏன் கொடுக்கணும் நல்லது அப்படின்னு. அவன் காணிக்கையை கடவுள் ஏத்துக்கல. கடவுள் என்ன சொல்றாரு அவன்கிட்ட? ஏழாவது வசனம் வாசிங்க.
நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா?
நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா?
நீ ந- நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும்.
நல்லா பாருங்க, யாக்கோபு திருத்தூதர் சொன்ன அதே வார்த்தை. நன்மை செய்ய தெரிந்திருந்தும் நன்மை செய்யாவிட்டால் அது பாவம் அவர் சொல்றாரு. அதற்குரிய அதற்குரிய ஒரு வேர் எங்க இருக்குது? தொடக்க நூல்ல இருக்கு. காயின்ட்டே சொல்றாரு. முதல் அறிவுரை, கடவுளுடைய முதல் அறிவுரை என்னது? காயின் இதுதான், நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? அப்ப நன்மை செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளைகள் கற்றுக்கொள்ள, இது இது நல்லது, இது இது கெட்டது, கெட்டது செய்யாத அப்படின்னு. அடுத்து என்ன சொல்றாரு? நீ நல்லது செய்யாவிட்டால், நீ நன்மை செய்யல அப்படின்னா பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலே படுத்திருக்கும். இந்த வாசல் என்ன படுத்திருக்கும்? பாவம் படுத்திருக்கும். போகும்போதும் துத்திக்கணும், வரும்போதும் வரும்போதும் துத்திக்கணும். அன்புக்குரியவர்களே, அப்போ அப்படி ஒரு போராட்டம். அதுக்கடுத்து என்ன சொல்றாரு? நீ அதை அடக்கி ஆள வேண்டும். அப்ப நன்மை செஞ்சோம் அப்படின்னா பாவம் நம்மளுக்கு செஞ்சோம் தானாவே தானாவே விலகி போயிடும். நன்மை செய்யாம இருந்தோம் அப்படின்னா அந்த நன்மையா கிடைக்கக்கூடிய புண்ணிய மடத்துல வந்து எது வந்து குடியிருக்கும்? பாவம் வந்து குடியிருக்கும். அதுதான். அப்ப நன்மை செய்ய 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 அந்த பாவம், பாவ நாட்டம் அப்படியே வெளியில போயிடும். அப்ப அது ஒரு பெரிய போராட்டம் தானே. அந்த போராட்டத்தை போராடுவதற்கு ஒரு ஆயுதம் தேவை. என்ன ஆயுதம் தேவை? எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஆறாவது பிரிவு. எபேசியர் ஆறாவது பிரிவு, எபேசியர் ஆறாவது பிரிவு பனிரெண்டு. யாரை எதிர்த்து போராடணும்?
ஏனென்றால் நாம்
பதினொன்று பதினொன்று வாசிக்க. அலகை சாத்தானா தான் எதிர்த்து போராடணும்.
அலகையின்
அலகையின்
ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை கடவுள் அருளும் எல்லா படைப்புகளையும் அணிந்து கொள்ளுங்கள்.
நல்லா பாருங்க, அலகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் அளவுக்கு கடவுள் வழங்கக்கூடிய எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் நமக்கு என்ன கொடுக்கிறாரு? ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு? நிறைய ஆயுதங்கள் கொடுத்திருக்கிறாரு. நம்ம ஆண்டவர் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கோம்? நம்ம வேற எல்லாமோ கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் நமக்கு எல்லா படைக்கலன்கள், என்னென்ன படைக்கலன்கள் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னா பதினான்காவது வசனம் பார்ப்போம். உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக் கொள்ளுங்கள். எது வேணுமா? உண்மை வேண்டும். ஒரு ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிறவர் வந்து அழகிக்கு எதிராக, தீமைக்கு எதிராக, சாத்தானுக்கு எதிராக, இன்னும் பாவத்திற்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போர் வீரர். அப்ப நமக்கு என்னென்னலாம் இருந்தால் அந்த பாவத்தை நாம் வெற்றி கொண்டு நன்மையை நிலைநாட்ட முடியும் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு ஈஸியா நல்லா செய்ய முடியுமா? செய்ய முடியாது. போராட்டம் தான். அப்ப அதுக்கு என்னெல்லாம் வேணும்? முதல்ல என்ன வேணும்? உண்மை. உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொண்டு, ரெண்டாவது ரெண்டாவது
நீதியை மார்பு கவசமாக அணிந்து
நீதியை மார்பு கவசமாக, உண்மை இடைக்கச்சையாக, நீதியை மார்பு கவசமாக. மூன்றாவது
அமைதியை அருளும்
அமைதியை அருளும் நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஆயத்த நிலையை உங்கள் காலில் மிதியடிகளாக போட்டுக் கொள்ளுங்கள்.
மிதியடிகளாக
இயேசு இன்னைக்கு சொல்றாரு, செருப்பு போட்டுக்கொள்ளுங்க நற்செய்தி. அது என்னது? நற்செய்தி அறிவிக்கக்கூடிய ஒரு ஆயத்த பணி. நான்காவது, எந்த நிலையிலும் நம்பிக்கை, விசுவாசம் என்னும் கேடயம், எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு கேடயம். அடுத்து ஐந்தாவது,
மீட்பை தலைச்சீராகவும் கடவுளின் வார்த்தையை
மீட்பை தலைச்சீராகவும், ஹெல்மெட் சரியா தலையில போறது மீட்பு. அடுத்து கடவுளின் வார்த்தையை தூயாவி அருளும் போர் வாளாக.
கடவுளின் வார்த்தையை
கடவுளின் வார்த்தை, பைபிள் இறை வார்த்தை, இதை போர் வாளாக. நல்லா பாருங்க, இந்த ஆறு இந்த ஆறு ஆயுதங்கள் கடவுள் கொடுக்கிறார். உண்மை, நீதி, மீட்பு, அடுத்து
நம்பிக்கை நம்பிக்கை
என்ன? நம்பிக்கை,
கடவுளின் வார்த்தை.
கடவுளின் வார்த்தை, ஒண்ணு நற்செய்தி அறிவிப்பதற்கான ஆயத்த நிலை. இதுதான் தான் நமக்கு ரொம்ப அவசியம். இறை வார்த்தை தான் போர் வாள். இரு பக்கம் கட்டக்கூடிய வாளை விட கூர்மையானது அப்படின்னு. ஆக அன்புக்குரியவர்களே, இப்ப நற்செய்தி அறிவிப்புன்றது வந்து மிக எளிதான ஒரு பணி. நன்மை செய்தால் அதுவே நற்செய்தி அறிவிப்பு பணி. செபஸ்தியார் அவர் தான் செஞ்சார். சிறையில் சென்று எல்லோருக்கும் நன்மை செய்தார். ஆனால் அது அவருக்கு ஒரு என்ன வச்சது, துன்பமாக, ஒரு போராட்டமாக தான் இறுதி வரை அவர் அதை கைவிடவில்லை. இன்றைக்கு விண்ணுலகில் இருந்து கொண்டு நிறைய பேருக்கு அவரால் நன்மை, அற்புதங்கள், அதிசயங்கள். இன்னைக்கு அதை தேடிதான் வந்திருக்கு. ஆக நம்முடைய வாழ்விலும் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கு ஏற்ப வாழுகின்ற நற்செய்தி அறிவிப்பு பணியாளர்களாக நன்மை செய்வதன் வழியாக நாம் மாறுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.